அப்படியே பார்த்தீங்கன்னா கிச்சனில் என்ன செஞ்சு வச்சுருக்கேன் தெரியுதா? மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு அப்படி லைட் போட்டு வந்துடுறேன். எங்கள் வீட்டு கிச்சன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்று மசாலா மிளகாய் தூள் காய வச்சுருந்தேன்ல, அதுதான் அரைக்கிறதுக்கு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? அப்படியே நான் எப்பயுமே மொறு மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதா? என்னென்ன போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா சுட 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 இருக்குது பாருங்கள். எப்பவுமே வந்துட்டு நான் கடையில் மசாலா பொடியை வாங்கி யூஸ் பண்ணவே மாட்டேன். எனக்கு அதெல்லாம் வந்துட்டு பிடிக்கவே பிடிக்காது. நர நர நரன்னு இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியாகவே இருக்காது. இதை வந்துட்டு எல்லா குழம்புக்குமே நான் யூஸ் பண்ணிப்பேன். கீழே பார்த்தீங்கன்னா மல்லி இருக்குது. மிளகா வந்துட்டு நான் அதிகமாக யூஸ் பண்ணிக்க மாட்டேன். 1 கிலோ மிளகாவுக்கு 1/2 கிலோ மல்லி, மிளகு 1 கிலோ, 1 கிலோ தனியா, 1/2 கிலோ மிளகா, 100 கிராம் மிளகு, 100 கிராம் சீரகம், 25 கிராம் சோம்பு, 25 கிராம் கடுகு, 25 கிராம் வெந்தயம். நம்ம 50-50 கிராம் பாக்கெட் வாங்குறோம்ல, அதில் பாதி பாதி கொட்டிடுங்க. அப்புறம் இந்த நீட்டு மஞ்சள், இது பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் நீட்டு மஞ்சள் 100 கிராமு, துவரம்பருப்பு 100 கிராமு, கடலைப்பருப்பு 100 கிராமு. அப்புறம் உப்பு ஒரு கைப்பிடி அளவு உப்பு அப்படியே வறுத்து கொட்டி அப்படி போட்டுருவோம். அப்புறம் பெருங்காயம், அந்த பெருங்காயத்தோட பொசிஷனை காமிக்கட்டா பாருங்க, இதுதான் பெருங்காயம். அது பெருங்காயம் வந்துட்டு கட்டியாக தான் இருந்துச்சு. அதை வந்துட்டு லைட்டாக நம்ம இலவுனோடனே இது ரப்பர் மாதிரி எக்ஸ்டெண்ட் ஆகிடும். எக்ஸ்டெண்ட் ஆனோடனே நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணோம்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். பார்த்தீங்களா? பெருங்காயம் மாதிரியே இருக்காது பார்க்குறதுக்கு. இப்படி தான் என்ன பண்ணிப்பேன், நல்லா வீட்டு மசாலா நான் அரைச்சி ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டாக் பண்ணி வச்சுப்பேன். ஒரு 2 மாதம் கிட்டத்தட்ட வரும். பார்த்தீங்களா? இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு நல்ல அடிக்கணமான பாத்திரத்தில் எல்லாத்தையும் வறுத்து, மிளகா வந்துட்டு இப்போ நம்மளுக்கு பனிக்காலன்றதுனால அந்தளவுக்கு சரியாக காஞ்சிருக்காது. வறுத்து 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 எல்லாத்தையும் இந்த மிளகா மேலே கொட்டை கொட்டை என்ன ஆகிடும், நல்லா சூடாயிரும். சூடானோடனே மிளகா வந்துட்டு நமுத்து போகாது, நமுக்காமல் இருக்குமா. அதனால் வந்துட்டு அப்படியே இப்படி சுட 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 கொட்டிடுறது.
பார்த்தீங்களா, தெரியுதா? இப்படி தான் மசாலா அப்படி அரைப்பேன். அரைச்சி அப்படியே வச்சுக்கிட்டோம்னா, உப்பு போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா 2 மாதத்துக்கு வரும். கம்ம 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 கம்மன்னு வீடே வாசனை வருது அந்த மசாலா அப்படி அரைக்கிறதுனால. அதே மாதிரி தோசை மாவு, இட்லி மாவும் என்ன பண்ணுவேன், கடையிலலாம் வாங்க மாட்டேன். வீட்டிலே ரெடிமேடாக கிரைண்டரில் ஆட்டி வச்சுப்பேன். அப்புறம் ரேஷன் கடையில் கொடுக்குறாங்களா கோதுமை, அதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதையும் நல்லா காய வச்சு, கழுவி காய வச்சு கொண்டக்கடலை போட்டு அரைச்சி அதையும் நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணிப்பேன். எதையும் வந்துட்டு வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ரெண்டாவது பாமாயில் ரேஷன் கடையில் கொடுக்குறாங்கல்ல, அதை என்ன பண்ணுவேன்னா வடை சுடுறதுக்கு, அப்புறம் இந்த அப்பளம் பொரிக்கிறதுக்கு, மீன் வறுக்கிறதுக்கு இதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா நம்ம ஒன்ஸ் அதை யூஸ், அந்த எண்ணெயை வந்துட்டு நம்ம திரும்பி திரும்பி அதை யூஸ் பண்ண முடியாதுல்ல, அதனால் என்ன பண்ணிப்பேன், அந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். அப்புறம் அரிசி, அதான் 2 அரிசியுமே யூஸ் பண்ணிப்பேன். கோலமாவுக்கு கொஞ்சம் பச்சை அரிசி எடுத்துப்பேன். அப்புறம் அந்த கொழுக்கட்டை எதனா சுடுறதுக்கும் பச்சை அரிசி எடுத்துப்பேன். புழுங்கல் அரிசி பார்த்திங்கன்னா மாவு அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி குட்டி குட்டி தெரியுதா, அந்த மாதிரி குட்டி குட்டி பக்கெட்டில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். கீழே இருக்குது இந்த மாதிரி பக்கெட்டில் ரேஷன் அரிசியை ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இந்த மாதிரி பக்கெட்டை வாங்கி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். பார்த்தீங்களா, இப்படி தான் அரைச்சி வச்சுக்கிறது. எல்லாமே நம்ம எதையும் கடையில் நம்ம வாங்கினோம்னா 1/4 கிலோ 200 கிராம் 70 ரூபா அந்த ஆச்சி மிளகாத்தூள். ஐயோ, நான் பேரை சொல்லக்கூடாது வேறு. எனக்கு வந்துட்டு எதுவும் செட் ஆகாது. எனக்கு வீட்டில் அரைச்சி, வீட்டிலேருந்து ரைஸ் மில்லில் அரைச்சி கொடுத்துட்டோம்னு தான். இதுவும் இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு சீவக்காய் வாங்கி அதையும் அரைச்சி ஆட் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அது நம்ம நாட்டு மருந்து கடையில் போய் கேட்கணும், எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு என்னென்ன சீவக்காய்க்கு என்னென்ன போடணும் எல்லாமே அதுலேயே பேக்கெட்டெல்லாம் விற்கிதுன்றாங்க. இந்த முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் இதெல்லாம் வந்துட்டு அரைச்சி வச்சுக்கணுன்னு தான் ஆசை. ஒரு மார்க்கெட் பக்கம்லாம் போனோம்னா கடைக்கு அந்த மாதிரி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கணும். அப்பப்போ கடைக்கு போயிட்டு 10 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கினோம்னா கட்டுப்படி ஆகாது. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இதுக்கு வந்துட்டு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ அரைக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 600 650 ரூபா கிட்ட நம்மளுக்கு காலியாகும். இருந்தாலும் நம்ம வீட்டில் வறுத்து நம்ம அரைச்சி குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் மில்லில் தான் கொடுத்து எப்பயுமே அரைச்சி வச்சுப்பேன். தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்செல்லாம் வைக்க மாட்டேன். சரி, இது எது எதுக்கு நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோமா. சாம்பாருக்கு, வறுவல், எந்த வறுவலாக இருந்தாலும் சரி, காய் வறுவலாக இருக்கட்டும், மீன் வறுவலாக இருக்கட்டும், எல்லா வறுவலுக்கும். சிக்கனுக்கு மட்டும், சிக்கன் வறுவலுக்கு இதை போட முடியாது.
தொக்கு மாதிரி இல்லை பெரட்டல் மாதிரி இதுக்கெலாம் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு, அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவலுக்கு, கார குழம்புக்கு, எல்லா வறுவல் பொரியல் எல்லாத்துக்குமே. அப்புறம் காரக்குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு கூட கொஞ்சம் எடுத்து போட்டுப்பேன். அப்புறம் அதுக்கு தனியாக போடுவோம்ல, பட்டை லவங்கம் இந்த மாதிரிலாம் சேர்ந்த மாதிரி ஒரு பொடி அரைப்போம்ல, அதை போட்டுருவேன். அப்புறம் முட்டை குழம்புக்கு அனைத்துக்குமே போடுவேன். எல்லாத்துக்குமே இதுதான். ஆல்ரெடி வந்துட்டு இந்த மாதிரி மசாலா பொடியெலாம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்னா ஸ்டீல் பாக்ஸ்.